நம்ம வெங்காயம் போடலான்னு சொல்லிட்டு பாறை ஓட்டி கட்டி போட்டுருந்தேங்க.
நம்மளது வெங்காயம் முள்ளான்னு சொல்லிட்டுங்க பார் ஓட்டி போட்டு பார் கட்டி வச்சுருந்தேங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து வந்திருந்தாங்க நடவு போடுறதுக்கு.
அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆள் சரின்னு காரையில் பார்த்தீங்கன்னா கீழே இருந்ததுங்க.
சாக்கில் இருந்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா காரையில் கொட்டியிருந்தேங்க. சாக்கில் இருந்ததை விட பார்த்தீங்கன்னா காரையில் கொட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய் கலர் ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
இருந்ததை விட கீழே உடச்சிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருந்ததுங்க. சவத்து காய் பார்த்தீங்கன்னா துறையூர்
காய் பார்த்தீங்கன்னா அளவான சைஸாக இருந்ததுங்க. அம்மா மோட்டர் போட்டுவிட்டு தண்ணி கட்டிகிட்டு இருந்தாங்க.
சேலத்தில் பார்த்தீங்கன்னா போட்டு ஆரம்பிச்சாங்க.
சரி நாமளும் போய் அந்த கட்டு வரப்பை அணைக்கலாம் அப்படின்ட்டு போனேங்க.
அம்மா வந்து மோட்டர் போட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டுங்க அம்மியாட்டி அம்மியாட்டி பாரு ஓட்டிக்கிட்டாருங்க.
நீ தண்ணி கட்டு நானே அடைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்மா அடைக்க ஆரம்பித்தாங்க. அப்போ அப்பா வந்து நீ போய் வா மாட்டையெல்லாம் பாரு, நான் இங்கே பார்த்துக்கிறேன் அப்படின்னாருங்க. சரின்னு சொல்லிட்டுங்க ஆசைக்கு ஒரு நாலு வாத்தி தண்ணி வெட்டி விட்டுங்க.
அம்மா பாரு அப்படின்னாரு. சரி நாலு வாட்டி தண்ணி கட்டிட்டுங்க
தோட்டம் போய் மாட்டுக்கெல்லாம் தீவனம் போட்டுங்க. அங்கே ரெண்டு வேல் சேடை வைக்காமல் கிடந்ததுங்க.
மாட்டை போட்டு காடு ரெண்டு வீடு சும்மா கிடக்குதுங்க வைக்காம.
அது தண்ணியார வேறு நம்ம முறைங்க. சரி போட்டுவிட்டு கட்டலாம், கம்பும் தட்டைப்பயிரும் போட்டால் மாட்டுக்காச்சும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டுங்க கட்ட ஆரம்பிச்சேங்க.
சரி சேடை அப்படின்னு சொல்லிட்டுங்க மாட்டை வைக்காம மோட்டர் போட்டு சேடை கட்ட ஆரம்பிச்சேங்க.
காடு பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து மட்டும் மேடாக இருக்குதுங்க.
காடு பார்த்தீங்கன்னா நாம
அடுத்த தடவை உழவு ஓட்டும் போது பரம்பலகை மாட்டி இழுக்கும்னு நினச்சிங்க சேடை கட்ட ஆரம்பிச்சேங்க.
நடுவில் மேடாக இருக்குதுங்க. சரி அடுத்த தடவையாச்சும் அதைய அப்படின்னு ஆரம்பிச்சேங்க.
எங்கள் வெங்காயம் பார்த்தீங்கன்னா விதைக்காய் ஐம்பது ரூபா ஆயிருச்சுங்க. உங்கள் ஊரில் வித வெங்காயம் என்ன ரேட்டுன்னு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.